வணக்கம். இன்றைய தினம் அம்பாளின் அருள் பெற்ற தலங்களிலே பெரும்பேறு கண்டி என்ற தலத்திலே இருக்கக்கூடிய தடுத்தாட்கொண்ட நாயகியை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அடியார்களுக்கு பெரும் பேர்களை அள்ளி வழங்கும் தலம்தான் பெரும்பேறு கண்டிகை. சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது அச்சிறுப்பாக்கம். இங்கிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவுள்ள கிராமம் பெரும்பேறு கண்டிகை. அச்சிறுப்பாக்கத்திலிருந்து இந்த கிராமத்துக்கு வந்த அகத்தியர் இங்கே மலைக்கு மேல் கோயில் கொண்டிருக்கும் முருகப்பெருமானை மனங்குளிர தரிசித்து வழிபட்டார். தொடர்ந்து பெரும்பேறு கண்டிகை சிவாலயத்துக்கு வந்தார். தான் தோன்றி ஈஸ்வரர் தொழுதார். இங்கேயும் மனக்கோலம் காட்டி அருள வேண்டும் என்று ஈசனை பிரார்த்தித்து திருவாத்தி மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்தார். ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று இறைவனின் மனக்கோலத்தை கண்டார் அகத்தியர். இந்த தலம் தொடர்பாக வேறொரு திருக்கதையும் உண்டு. சிவபெருமான் திரிபுரம் எரிக்கச் சென்றபோது விநாயகரை தொழ மறுத்ததால் தேரின் அச்சு முறிந்து அந்த இடமே அச்சிறுப்பாக்கம் என்ற பெயர் வந்தது. இவ்வாறு தடங்கள் ஏற்பட்டதால் அங்கேயே அமர்ந்துவிட்ட சிவனாரை தடுத்தாட்கொண்ட அம்பாள் அவரை பெரும்பேறு கண்டிகைக்கு அழைத்து வந்தாள். இங்கே மணலால் லிங்கம் ஸ்தாபித்து வழிபாடு செய்தார். அகத்தியருக்கும் மனக்கோலத்தை தரிசனம் கிடைத்தது என்பது தல வரலாறு. மணலால் உருவான லிங்கம் என்பதால் சுவாமிக்கு அபிஷேகம் கிடையாது. செப்பு கவசம் மட்டுமே அணிவிக்கப்பட்டுள்ளது. சுவாமியை அம்பாள் தடுத்தாட்கொண்டு அழைத்து வந்ததால் அவருக்கு தடுத்தாட்கொண்ட நாயகி என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். ஆக இந்த அம்பிகையை தரிசித்து வணங்கினால் நமக்கான இடர்களையும் தடுத்து நம்மை ரட்சித்து ஆட்கொள்வாள் என்பது நம்பிக்கையாகும். அம்பாளை வணங்கி அவர் அருளை பெறுவோம்.